ஸ்ரீகிருஷ்ணாய பரபிரம்மணே நமஹ. ஸ்ரீமத்பகவத்கீதா தியானஸ்லோகாः. நமோஸ்து தே வியாசவிசாலபுத்தே புல்லாரவிந்தாயதபத்ரநேத்ர ஏன த்வயா பாரததைலபூர்ணः பிரஜ்வாலிதோ ஞானமயः பிரதீபः. பிரபன்னபாரிஜாதாய ஸ்தோத்ரவேத்ரைகபாணயே ஞானமுத்ராய கிருஷ்ணாய கீதாமிருததுஹே நமः. சர்வோபனிஷதோ காவோ தோக்தா கோபாலநந்தனः பார்த்தோ வத்சசுதீர்போக்தா துக்தம் கீதாமிருதம் மகத். வசுதேவசுதம் தேவம் கம்சசாணூரமர்தனம் தேவகீ பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். அடுத்தது 18வது அத்தியாயத்தில் 2வது ஸ்லோகம். ஸ்ரீ பகவானுவாச்ச காம்யானாம் கர்மாணாம் ந்யாசம் சந்நியாசம் கவயோ விதுஹு சர்வகர்ம பலத்யாகம் பிராகுஸ்தியாகம் விசக்ஷணாः. காம்யானாம் கர்மாணாம் ந்யாசம் சந்நியாசம் கவயோ விதுஹு சர்வகர்ம பலத்யாகம் பிராகுஸ்தியாகம் விசக்ஷணாः. இந்த ஸ்லோகத்தில் பெருமாள் என்ன சொல்கிறாருன்னு கேட்டால், அவன் என்ன கேட்டான் அர்ஜுன, சந்நியாசம்னா என்ன தனியாக சொல்லு, அப்புறம் கர்மபல தியாகம் அப்படின்னா என்ன அதை பற்றி எனக்கு தனித்தனியாக சொல்லு, அப்போ தான் எனக்கு புரிஞ்சுக்க, தியாகம்னா என்ன சந்நியாசம்னா என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறான். அதுக்கு பெருமாள் என்ன சொல்கிறார், ஞானிகள் கவையாக, கவையாகனா அதாவது கவித்துவம், எல்லா விஷயங்களும் சிறப்பாக புரிந்து கொண்டவர்கள் அப்படின்னு அர்த்தம். ஞானிகள் காமியானாம் கர்மானாம். அப்போ கூட பெருமாள் என்ன சொல்கிறாருன்னா, ஞானி எல்லாம் எதை சொல்வா, ரிஷி எல்லாம் அதை சொல்வா அப்படின்னு தான் சொல்ல துவங்குறார். அதாவது ஞானிகள் என்ன பண்ணுவா, காமியானாம் கர்மானாம், காமிய கர்மங்கள், காமிய கர்மங்களின் ஒழிவு தான் சந்நியாசம் அப்படின்னு சொல்லுவா. காமிய கர்மங்கள் என்ன, இது வேணும் அது வேணும், இப்போ பெருமாள் கோவிலுக்கு போய் பிரதட்சணை பண்ணிட்டு வரணும், 12 பிரதட்சணம் பண்ணால் இது கிடைக்கும், 42 பிரதட்சணம் பண்ணால் அது கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு காஸ் அண்ட் எஃபெக்ட் சொல்கிற மாதிரி சில வேலையெல்லாம் நம்ம செய்கிறோம், நிறைய வேலைகளை செய்கிறோம். அப்போ தான் அதாவது முதல்ல சந்நியாசம்ன்றது சொன்ன எல்லா கர்மங்களையும் விட்டு ஒழிக்க வேண்டும், அதில் இருக்கிற பந்தத்தில் ஈடுபாடு இருக்கக்கூடாது. நம்ம தேசிகர் சாதிச்சா மாதிரி நிகமாந்த மகாதேசிகன் அவர் தான் நமக்கு சிறப்பான எல்லா விதத்திலையும் வாழ்க்கைக்கு தேவையான அனைத்தும், சன்னியாசிகளுக்கு தேவையான அனைத்தும் எல்லாவற்றையும் பற்றி என்ன பண்ணியிருக்கார், விவரமாக எடுத்து சொல்லியிருக்கார். இந்த 700 வருஷமாக அவர் வந்து சுவாமி 100 வருஷம் ஏழியாக இருந்தது, அப்புறம் வந்து 101வது வருஷத்தில் தான் என்ன பரமபதம் அடைஞ்சாச்சு. ஆனால் அதுக்கு முன்னாடி அவர் இருந்த 100 வருஷ காலத்துலேயும், அதுக்கப்புறம் இப்போ ஆச்சாரியர் என்ன முடிஞ்சிடுச்சு, இப்போ நம்ம தான் 750 760ன்னு அப்படி மொள்ள என்ன பண்ணிட்டு இருக்கோம், அவருடைய திருநக்ஷத்திரங்கள்லாம் கொண்டாடின்னு இருக்கோம். அப்படின்னு சொன்னால் இந்த 760 வருஷத்தில் அவருக்கு அப்புறம் அதே மாதிரி விஷயங்களை விவரமாக தெளிவாக சொன்னது என்ன, எது நிறைய இல்லவே இல்லை. அவர் ஒருத்தர் தான் அவருக்கு ஈடு இணை இல்லாமல் எல்லா விஷயங்களையும் பற்றியும் என்ன பண்ணியிருக்கார், விவரமாக எடுத்து நம்மளுக்கு சொல்லி கொடுத்துருக்கார். அதை நம்ம துளி துளியாக ஃபாலோ பண்ணாலே இந்த ஜென்மா நன்னா சூப்பராக கடத்தேறிடும். நம்மளுக்கு சேர்ந்தவா எல்லாரையும் கூட நம்ம அதை நம்ம புரிஞ்சுன்னுட்டோன்னு வைங்க, எல்லாருக்கும் சொல்லி கொடுத்து எல்லாரையுமே கடத்தேற்ற முடியும். நம்ம சக்திக்கு உள்ளப்பட்டவா நம்ம சொல்கிறத கேட்டணுமோனோ, கேட்டு பக்கத்தில் இருந்தால் தானே அவளுக்கு இந்த விஷயத்தில் இருக்கிற ஒரு ஈடுபாடு ஒரு ருச்சி தெரியும் அப்படின்னு. அப்போ அவர் அந்த கேட்கும்பொழுது எல்லா காமிய கர்மாவாக இருந்தாலும் இல்லை அதுக்கு ஒரு பலம் இருக்குது அப்படின்னு சொல்லி அதுபோல் கர்மாவாக இருந்தாலும் அதை சந்நியாசம்னா முதல்ல நம்மளுக்கு இந்த சென்டென்ஸ் அங்கே ஒரு கமா செமிகோலன் போட்டுப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம இந்த வாழ்க்கை என்ற பயணத்தை நடத்தணும் என்று சொன்னால் அதில் முதல்ல என்ன இருக்கிறோம், பிரம்மச்சரியா அந்த ஆசிரமம் இருக்குது, அதுக்கப்புறம் கிரகஸ்தாசிரமம் இருக்குது, அப்புறம் வானப்பிரஸ்தம் இருக்குது, அப்புறம் சந்நியாசம் இருக்குது அப்படின்னு சொன்னால் பிரம்மச்சரியத்தில் இருக்கும்பொழுது தான் கிரகஸ்தாசிரமத்தில் அடுத்தது என்ன செய்யணும்னு தெரிய வரும். பிரம்மச்சாரியாக இருக்கும்போது என்ன, வெறும் வேதித்தும் அப்படின்னு சொன்னால் வித்து அறிந்துகொள், வேதங்களை அறிந்து கொள்ளணும், அப்புறம் சாஸ்திரம் என்ன சொல்கிறதுன்னு இருக்கணும், அப்புறம் இன்னும் என்னெல்லாம் வேதத்தில் கர்மகாண்டம் ஞானகாண்டம் ரெண்டு இருக்குது அதெல்லாம் கற்றுக்கணும். எல்லாத்தையும் என்ன பண்ணணும், ஆச்சாரிய முக்கேன ஒரு பாடசாலையிலிருந்து கற்றுக்கணும். அதுக்கப்புறம் கற்பிக்கணும். நம்மளுக்கு தெரிஞ்ச வாழ்க்கை நம்மளுக்கு நம்மக்கிட்ட ஸ்டூடெண்ட்டாக இருக்கிற வாழ்க்கை சிஷ்ய பசங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். கற்பல் கற்றல் கற்பித்தல் ரெண்டும் நடக்கணும். அதுக்கப்புறம் பிரம்மச்சாரி ஆன பிறகு கிரகஸ்தாசிரமத்துக்கு வரணும். கிரகஸ்தனாக மாறின பிறகு தான் சன்னியாசியை பிரம்மச்சாரியை வானப்பிரசத்தில் இருக்கவா எல்லாரையும் நம்ம வந்து என்ன பண்ணணும், ஆதரித்து அனுசரித்து அவளுக்கு வேண்டிய உபகாரங்களை செய்து நம்மளோட கிரகஸ்தாசிரமத்தில் செய்யக்கூடிய காரியங்களையும் விடாது செய்து வந்தால் அவனுக்கு அது என்ன பண்ணும், அவனுக்கு முக்தியை அடித்து கொடுக்கும். முக்தியை அழித்துடும் கொடுக்கும், ரெண்டுமே எல்லாமே நடக்கும் அங்கே. அதுக்கப்புறம் சந்நியாசம் வாங்கினுட்டா கர்மாவில் காமிய கர்மாவில் தான் ஒரு ஈடுபாடு கிடையாதே தவிர சன்னியாசமாக வாங்கிட்டா கூட அவளை என்ன பண்ணணும், தினம் அந்த சந்தியாவனம் பண்ணுறது, ஜபிக்கிறது, அஷ்டாட்சரம் தாசாட்சரம் ஜபிக்கிறது, சிஷ்யர்கள் வந்தாக்க அவளுக்கு சத் விஷயங்களை எடுத்து சொல்கிறது, அப்புறம் கத்தியத்திரயத்தை பாராயணம் பண்ணுறது சொல்லிக் கொடுக்கறது, அப்புறம் வந்து திருமந்திரம் துவயம் சர்ம ஸ்லோகம் அதுக்கெல்லாம் அர்த்தம் சொல்லி கொடுக்கறது, ரகசியத்திரய சாரம் அப்படின்றது அந்த மூணு ரகசியங்களுக்கும் அதனோட சாரங்களை எடுத்து சொல்கிறது, அப்புறம் பகவத்கீதா பாஷ்யம் சொல்கிறது, அப்புறம் விஷ்ணு சகஸ்ரநாம பாஷ்யம் அப்படின்னு எல்லா விஷயங்களையும் சாங்கோபாங்கமாக தன்னுடைய சிஷ்யர்களுக்கு தான் எங்கெல்லாம் சஞ்சாரம் பண்ணின்னு இருக்கமோ அந்தந்த ஊரில் அதை தொடர்ந்து சொல்லிகிட்டே வருது. ஒரு ஒரு ஊரில் போன வருஷம் சஞ்சாரமாக வந்தபோது என்ன சொல்லிட்டு பாதி நிறுத்தினமோ அதுலேருந்து கூட இப்போ தொடர்ந்து சொல்லி கொடுக்கலாம், அந்த ஊரில் இருக்கிறவாளுக்கு அது பயனுள்ளதாக அமையும்னு. ஸோ அப்போ சன்னியாசியாக இருந்தாலும் அவளை கிரகஸ்தாசிரமத்தில் இருக்கிறவா அனுசரித்து எல்லா உபகாரங்களையும் சௌகரியங்களையும் செய்து கொடுத்துட்டா அவர்கள் தன்னுடைய சிஷ்யர்களை தொடர்ந்து என்ன பண்ணுவா, அவளை திருத்தி பணிகொள்வா, மேலே மேலே அவளை என்ன உத்தாரணம் பண்ணி கூட்டின்னு வருவா. சன்னியாசியானாலும் அவர்களுடைய என்ன கர்மா என்ன இருக்குது, அதை அன்றாட கர்மா டே டு டே ருட்டீனை அவளும் நித்தியமாக என்ன செய்யணும், அவள் ஒரு முன்னுதாரணமாக இருக்கணும். கீழே இருக்கிற சிஷ்யர்களுக்கு நம்ம ஆச்சாரியர் இப்படியெல்லாம் எளியாயிருக்குது, நம்மளும் அது போல் இருக்கணும், நமக்கும் அது போல் செல்ல என்ன பண்ணலாம், சௌகரியங்கள்லாம் பார்த்துக்கணும் அப்படின்னு ஒரு சிஷ்யர்களுக்கு தோணுவது போல் அது, அதாவது it should be a role model அப்படின்னு சன்னியாச ஆச்சாரியரோட அனுகிரகம் நம்மளுக்கு சிஷ்யாளுக்கு பரிபூர்ணமாக கிடைக்குமே, கூட இருந்துவே கூடவே இருந்தால் நிச்சயமாக கிடைக்கும், எப்படியோ பழிச்சிட்டோம் அப்படின்னா சுவாமி ஆச்சாரியர் என்ன பண்ணோம், பெரிய மனசு பண்ணி கிருப்பை பண்ணி அப்படி யோசித்தாகும். அதனால் சன்னியாச இருக்குன்னு சொன்னால் இந்த காமிய கர்மம் இதுக்கு வர பலன் ஒருத்தரே ஒருத்தர். அப்புறம் இதில் இன்னொன்று முக்கியமானது, சன்னியாசியாக இருக்கிறோம் ஆச்சாரியர் அப்படின்னு சொன்னால் அவருக்கு வந்து ஒருத்தருக்கு ஒண்டி தான் நன்னா இருக்கணும்னு நினைக்க மாட்டார். தன்னுடைய சிஷ்ய குழாம் அத்தனையும், சிஷ்ய கோடிகள் எத்தனை பேர் இருப்பா, கோடி பேர் இருப்பாளோன்மோ, கோடி பேரும் நன்னா இருக்கணும்னு நினைக்கிற ஒரு பெரிய மனசு வரும். ஒரு அம்மான்னு சொன்னால் என்ன பண்ணுவா, அந்த அம்மாவுக்கு ஒரு 2 பசங்க இருக்கும், 5 பசங்க இருக்கும். என்னடா தப்பு தப்பாக சொல்கிறாங்க டாக்டர், 5 பசங்களாம் இப்போ யாருக்குமே கிடையாது, எல்லாருக்கும் ஒரு குழந்தை தான், இல்லை போச்சுன்னா ஏதோ 1 2 2 பசங்களாக இருக்குது அப்படின்னா அந்த அம்மா என்ன பண்ணுவாள், ரொம்ப செல்ஃபிஷாக சுயநலமாக யோசித்து தன்னுடைய 2 குழந்தைகள் மட்டும் நன்னா இருக்கிறதுக்கு என்ன வழியோ அதை மட்டும்தான் பார்ப்போள். அதுக்கு வேறு ஜஸ்டிஃபிகேஷன் நடக்கும், என்னால் இவ்வளோதான் முடியும்னு. ஆனால் ஆச்சாரியரும் பெருமாளுக்கு திட்டமாக நம்ம வந்து நினச்சிக்கணும், ஆச்சாரியரை போற்றி உகக்கணும் அப்படின்னு சொல்கிறதுனால அந்த சன்னியாசியாக இருக்கிற ஆச்சாரியர் என்ன பண்ணுவார்னா தன்னுடைய சிஷ்ய குழாங்கள் எல்லாரையும் தன்னுடைய ஜனங்களாக நினச்சவர், தன்னுடைய பரிஜனங்களாக நினச்சவர், தன்னுடைய சிஷ்ய கோடிகளாக இருக்கிறதுனால அவள் எல்லாருமே நன்னா இருக்கணும்னு தினமும் பெருமாள்கிட்ட பிரார்த்தனை பண்ணுவார். அதுக்காக தான் அவர் ஜபம் பண்ணுவார். ஆச்சாரியர் இப்போ ஜபத்தில் இருந்தாருது, இப்போ யாரோடையும் பேசியாகாது, கொஞ்ச நாள் இருக்கணும், ஆச்சாரியர் இப்போ கொஞ்ச நாள் ஒரு மணி நேரத்துக்கு மௌனம் அப்படின்னு சொன்னால் அவர் மௌனமாக இருந்து அவருக்கு ஒன்றுமே கேட்டு வாங்கிக்க மாட்டார் பெருமாள்கிட்ட. அவர் நம்ம எல்லாரும் ஜனங்கள் இன்னைக்கு நாளைக்கு பொழுதுக்கு இந்த எல்லாரும் நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னா அதுக்கு தான் கொஞ்ச நாள் என்ன பண்ணுவார், நிர்ஜலமாக இருக்கிறது ஒரு ஏகாதசிக்கு. அப்புறம் வந்து அதெல்லாம் அது கிடைக்கிற எல்லா பலனுமே காமிய பருவங்கள் எல்லாவற்றையும் ஒழித்து தான் என்ன பண்ணுறது, அதுதான் சந்நியாசம் அப்படின்னு சொல்கிறாருன்னு பெருமாள் வந்து இந்த இத்தனை எக்ஸ்பிளனேஷனை அர்ஜுனனுக்கு ஒரே வார்த்தை சொல்கிறார். கவயா ஞானிகள் என்ன பண்ணுவார்னார், காமியானாம் கர்மானாம் காமிய கர்மங்களின் ஒழிவை ஏற்றுக்கொள்வதே சந்நியாசம் என்று கருதினார்கள். விசக்ஷனாக, ஆனால் பெரிய ஆழ்ந்த விவேகிகள், இது தெரியும் அது தெரியும், தர்க்கம் சாஸ்திரம் நியாயம் மீமாம்சம் அது மாதிரிலாம் படிச்சுட்டு அதுக்கு என்ன வியாக்கரண பண்டிதரோ தர்க்க பண்டிதரோ இருக்கிறாருன்னு சொன்னால் அவள்லாம் அந்த மாதிரி விவேகிகள் என்ன நினைப்பாருன்னு கேட்டால், சர்வ கர்ம பலத்தியாகம் அப்படின்னு சொல்கிறார். அதாவது நித்திய நைமித்திக காமிய கர்மம். நித்திய கர்மானந்தம் என்ன? கார்த்தால் எழுந்து பெருமாளை குளிக்கணும், சந்தியாவந்தனம் பண்ணணும், பெருமாளை சேவிக்கணும், அப்புறம் அஷ்டாட்சரம் துவாசாட்சரம் ஜபம் பண்ணணும், வைஷ்ணவனாக இருந்து திருவாராதனை பண்ணுறதுக்கு கற்றுக்கணும். அப்படின்னா திருவாராதனத்தை கற்றுண்ட பிறகு மொள்ள தன்னடைவே அதை வந்து ஈடுபாட்டோடு செய்யணும். அது வந்து நித்திய கர்மா. இதில் வந்து மாற்றே இல்லை. எல்லாரும் பண்ணணும். 3 வேளை சந்தியாவந்தனம் பண்ணணும். அப்புறம் வந்து என்ன அமாவாசை மாச பருப்பு தனக்குன்னு ஒரு கிரகஸ்தனுக்கு என்ன விதிக்கப்பட்டிருக்கோ அதிலிருந்து வழுவாமல் செய்ய வேண்டும். அதெல்லாம் நித்திய கர்மா. அப்புறம் நைமித்திய கர்மா. இதை நைமித்திகம்னு சொன்னால் ஒரு விஷயத்தை, ஒரு வியாஜத்தை உத்தேசித்து ஒரு வேலை செய்கிறோம், ஒரு கர்மா செய்தாகணும் அப்படின்னு சொன்னால் அந்த மாதிரி கர்மாக்களை செய்யறதும், அதுக்கப்புறம் இதுக்கெல்லாம் காமிய கர்மம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? இப்போ முன்னாடி வார்த்தையில் சொன்னோம் காமிய கர்மம்னு, அதாவது விருப்பப்பட்டு இதெல்லாம் செய்யணும், அங்கே போனோம் இங்கே போனோம் அப்படின்னு நினைக்கிறதெல்லாம். அந்த மாதிரி எல்லா கர்மாவுக்கும் ஒரு பலன் இருக்கும் இல்லை, இதெல்லாம் பண்ணால் இதெல்லாம் கிடைக்கும்னு. முதல்ல அந்த மாதிரி எண்ணம் ஓட்டமே, அந்த கோட்பாடுகளே நம்மக்கிட்ட இல்லை. நம்ம வந்து இதெல்லாம் செய்யணும், அவ்வளோதான். செய்ய வேண்டியது நம்மளோட கடமை, அதனால செய்துன்னு இருக்கோம், செய்ய வேணும். இது செய்யறது பகவானுக்கு ரொம்ப பிரீத்தியாக இருக்கும். மோரோவர் இது உனக்கு விதிக்கப்பட்டது, இந்த ரோலை இந்த ட்ராமாவில் நீ நடிக்கணும்னு சொன்னால் இதான் கேரக்டர், இதான் காஸ்டியூம், இதான் டயலாக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறது ரொம்ப ட்ரைவியலாக சொல்கிறோம் இந்த கடைசி சென்டென்ஸை. அப்படி சொல்கிறதுனால இதை நிச்சயமாக நம்ம என்ன பண்ணியாகணும், அந்த அதுக்கெல்லாம் ஒரு பலன் கிடைக்கும்னா அந்த பலனை நம்ம என்ன பண்ணிடணும், விட்டுறணும். அது நம்மளுக்கு வாண்டாம். சர்வ கர்மங்களின் பலனையும் விடுதல் தியாகம் எனப்படும். தியாகம் என்ன சொன்னால் சர்வ கர்ம பல தியாகம், அதுதான் தியாகம் எனப்படும். இந்த காமிய கர்மங்களின் இருக்கே அதெல்லாம் ஒழிப்பது தான் சந்நியாசம் அப்படின்னு சொல்லி இந்த முதல் ஸ்லோகத்தில் பெருமாள் சொல்கிறார். இது இன்னும் என்னெல்லாம் இருக்க போகிறது இதில் அப்படின்றத இன்னும் விவரமாக அடுத்த ஸ்லோகத்தில் பெருமாளே சொல்லுவார். அதை நம்ம கேட்டுக்கலாம். ஸ்ரீகிருஷ்ணாய துப்யம் நமஹ.